இப்போ புரட்டாசி மாதம் பிறந்துருச்சு. புரட்டாசி மாதம்னாலே பெருமாளுக்கு வந்து உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாசத்துல எல்லாருமே பெருமாள் கோயிலுக்கு போவாங்க. நீங்கள் திருப்பதிக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு அப்ளிகேஷன் மூலயமா ஃபஸ்ட்டே டிக்கெட்டை முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா அங்கே போய் கூட்ட நெரிசலாக இருந்தால் கூட நீங்கள் சீக்கிரமாக போயிட்டு திருப்பதியை பார்த்துட்டு வந்துடலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற அப்ளிகேஷனை உங்களோட மொபைல் ஃபோன் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வியூ ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்பெஷல் என்ட்ரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் எந்த மந்த்து என்ன டே போகிறீங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எத்தனை பேர் போகிறீங்களோ அதை வந்து கொடுத்தீங்கன்னா டிக்கெட்டோட ரேட் வரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன டைமிங்கில் பூஜைக்கு போகிறீங்களோ அந்த டைமிங்கை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டை பே பண்ணாலே போதும், உங்களோட டிக்கெட் புக் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேறு ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.